Tamilnadu முதலமைச்சர் மு.க.ஸ்டாலின் சென்னையில் முதலமைச்சரின் தாயுமானவர் திட்டம், கல்வி, சுயதொழில் மற்றும் அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து விருதுநகரில் விருதுநகர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி கலையரங்கில் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் KKSSR Ramachandran 4,457 பேருக்கு 8 கோடியே 36 லட்சத்து 25,991 மதிப்பிலான பல்வேறு அரசு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
ஒரு அம்மா மதுரையில் வந்து அதிக கபடி வீரர்கள் இருக்கிறாங்க. எங்கள் தென் மாவட்டத்தில் ஒரு கபடி வந்து எஸ்டேட்டில் ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டலில் எங்கள் தென் மாவட்டத்தில் ஒரு விளையாட்டு இந்தியாவில் வந்து நம்ம தலை சிறந்த விளையாட்டு வீரர்களை உருவாக்கி இன்னைக்கு நம்ம இந்தியாவில் நம்பர் 2வாக இருக்கிறோம். ஹரியானா வந்து இன்னைக்கு நம்பர் 1ஆக இருக்கு. முன்னாடி அப்படி இல்லை.
ஆதிதிராவிடர் மற்றும் இந்த பழங்குடியின மக்களுக்கும் வேறு வேறு அனைத்து ரீதியான இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கினாங்க.
இங்கே நடக்கிற அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா நிகழ்ச்சியின் தலைவர் மரியாதைக்குரிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய சுபமுத்ரா IAS அவர்களே.
அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு அமைச்சர் அவர்களும் மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் அவர்களால் முருகேஸ்வரி, அதனைத் தொடர்ந்து லிங்கர் செல்வி காசோலையும் வழங்கப்படுகின்றது என்பதனை, வாழ்வாதார நிதியாக வழங்கப்படுகின்றது என்பதனை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் அட்டையும் தாயுமானவர் திட்டத்தின் கீழ் 20,000க்கான காசோலையும் வழங்கிக் கொண்டிருக்கின்றார்கள். காசோலையை பெறுகின்றார்கள். அவர்களை வாழ்த்தும் விதமாக அனை